Hi friends, welcome to Money Plant channel. இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு short term app பற்றி தான் பார்க்க போகிறோம். ஷார்ட் டேர்ம்னால் எல்லாத்துக்குமே தெரியும். லாங் டேர்ம்னால் ஓரளவு ஓரளவு three month four month run ஆகிற மாதிரி ஆப் தான் லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட் டேர்ம்ங்கிறது ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் ரன் ஆகிற மாதிரி, அதுக்கு மேலேயும் ரன் ஆகலாம். ஒரு சில ஆப் வந்து ரன் ஆகும், ஒரு சில ஆப் வந்து ரன் ஆகாது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்பை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆப் லான்ச் ஆன உடனே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் profit பார்க்க முடியும். ஆப் லான்ச் ஆகி ஒரு டென் டேஸ் கழித்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் profit பார்க்க முடியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப்போட நேம் வந்து கேட்ரோனஸ் ஜிஏ கேட்ரோனஸ் ஆப்பை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆப் லான்ச் ஆனது வந்து ஜனவரி பதினொன்று, இன்றைக்கி தான் லான்ச் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உடனே இன்வெஸ்ட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். இதே இது இந்த வீடியோவையே ஒரு டென் டேஸ் கழித்து இல்லைனா ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து பார்க்குறீங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கானா இல்லைனா லிங்க் இருக்குதா அப்படிங்கிறத ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் லிங்க் தேடி அது வந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாது. ஃபஸ்ட்டு லிங்க் கொடுத்துருக்கேனா, அதுக்கப்புறம் கமெண்டில் எதனா பின் பண்ணியிருக்கேனான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. ஓகே, ஃபஸ்ட்டு இதில் வந்து எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ், அதாவது இந்த பேஜ் தான் வரும், லாகின் பேஜ். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சைனப் கொடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கிறனால சைனப் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க, நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க, நெக்ஸ்ட்டு சென்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்துட்டு இன்விடேஷன் கோடுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். என்னோடய லிங்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்விடேஷன் கோடு வந்துடும். இதில் வந்து சைன் அப் அப்படின்னு இருக்கலாம், இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு உடனே லாகின் பேஜ் வராது, ஓப்பன் ஆகிரும். ஆப் வந்து ஓப்பன் ஆகிரும். அப்படியே ஓப்பன் ஆகலைனாலும் இதில் வந்து ஃபஸ்ட்டு உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணதும் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஆப்பில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் ஏர்ன் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஆறுநூறுபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு ரூபா கொடுக்காங்க. டெய்லி இன்கம் அதாவது நூற்றி நாற்பது ரூபா, ஒன் டேக்கு வந்து நூற்றி நாற்பது ரூபா ஆட் ஆகும். வேலிடிட்டி பீரியட் வந்து இருபது டேஸ்ன்னு போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி டேஸ் இந்த ஆப் வந்து ரன் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபிஃப்டீன் டேஸ் கூட ரன் ஆகலாம், அதுக்கு மேலேயும் ரன் ஆகலாம். ஒரு சில ஆப்ஸ் வந்து ரன் ஆகும், ஒரு சில ஆப்ஸ் வந்து உடனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம ஜாயின் பண்ணோம் பண்ணுறோங்கிறது தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். லான்ச் ஆன உடனே, இல்லைன்னா லான்ச் ஆன ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே, இல்லைன்னா லான்ச் ஆன ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே அப்படி நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக profit பார்க்க முடியும்.
நெக்ஸ்ட் வந்து எர ரெண்டாயிரத்தி இரநூறுபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு இருபது ரூபா, அதாவது டெய்லி இன்கம் வந்து நானூற்றி தொண்ணூறுரூபா வருது. அது வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பை பண்ண மட்டும் பண்ணிவிட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஸ்லலாம் யாருமே அதிக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா கூட ஒன்று ரெண்டு ஆப்ஸ், அதாவது ஒரே ஆப்பில் எல்லாத்தையுமே போடாமல் ஒன்று ரெண்டு ஆப்ஸ், அதாவது ஒரு ஆப் ஒரு ஆப்பில் மட்டும் போடாமல் ஒரு த்ரீ ஆப்ஸ், மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி ஆப்பில் போட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆப் ஆப் வந்து நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும், profit பார்க்க முடியும். ஸோ இது என்னென்னா ஆறுநூறுபாக்குள்ளது தான் நான் சொல்கிறது பை பண்ணோம். நீங்கள் வந்து ஆறு பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆறுநூறுபாக்குள்ளது பை பண்ணலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, இதில் லக்கி வீல் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். ரீசார்ஜ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லக்கி வீல் கொடுத்துருவாங்க. இந்த ஆப்பில் வந்து நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இது வந்து லக்கி ட்ரா. லக்கி ட்ரானா பத்து ரூபாலேருந்து பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வரைக்கும் விழும். எனக்கு வந்து ஐம்பது ரூபா விழுந்துச்சு. உங்களுக்கு என்ன விழுதுங்கிறது உங்களோட லக்கை பொறுத்து. நெக்ஸ்ட் இது வந்து ஒன் டைம் தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ரீசார்ஜ் ஒன் டைம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒன் டைம் மட்டும்தான் லக்கி ட்ரா கொடுப்பாங்க. எந்த ஒரு ஆப்லையுமே இது கொடுக்கல. இந்த மாதிரி ஆப்ஸ் ஷார்ட் டைம் ஆப்லலாம் கொடுக்கல, இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் இன்னொருக்கா நம்மளுக்கு லக்கி ட்ரா வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து நம்ம withdraw பண்ணுவோம்ல அந்த ஸ்க்ரீன்ஷாட், அதாவது ஒரு ஐநூறுரூபாய்க்கு மேலே நம்ம withdraw பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் ஆப்பில் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வரும்ல, அந்த பேஜையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். நம்மளுக்கு மெசேஜ் வந்துருக்கும்ல பேங்க்கில் ரிசீவ் ஆகிருக்கு அந்த மெசேஜையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்மிட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு லக்கி ட்ரா கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை யாராவது நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, உங்கள் லிங்க் மூலமாக நீங்கள் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் எப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம கெட் கொடுத்து ஒரு ரெஃபருக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அதாவது அவங்க சும்மா ரிஜிஸ்ட்ரேஷன் இன் ரீசார்ஜ் பண்ணாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணாலே அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. அதை கூட நீங்கள் ரீசார்ஜ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் சொல்லணும் அப்படின்னா இதில் ரீசார்ஜ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கணுன்னா லெஃப்ட் சைடில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து ஆறுநூறுபா அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணி என்ன அமௌண்ட் அதை வந்து ரீசார்ஜ் அப்படிங்கிறத ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க. பண்ணி முடிச்சதை என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆறுநூறுபான்னு போட்டிருக்கா, இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி பை பண்ணிடணும். பை பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஹவருக்கு அஞ்சு ரூபாய் ஆட் ஆகிட்டே இருக்கும். டெய்லி வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா வரும்.
withdraw பற்றி கேட்பீங்க. இதில் வந்து withdraw details எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மினிமம் withdraw வந்து இரநூத்தி பத்து ரூபா இருந்துச்சுன்னா நம்ம withdraw பண்ணிக்கலாம். withdrawal time வந்து ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு withdraw தான் போட முடியும். டேக்ஸ் வந்து பத்து பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த withdraw வந்து நம்மளுக்கு ரிசீவ் ஆகிறது ஒன் ஹவர்லேருந்து டுவெல் ஹவருக்குள்ளே ரிசீவ் ஆயிரும். பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே ரிசீவ் ஆயிரும். அதுக்கு மேலே அப்படின்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக ரிசீவ் ஆயிரும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்பில் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த ஆப்பு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஆப்புக்குள்ளே வந்த உடனே உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கே புரியும். நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னுலாம் கிடையாது. நீங்கள் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஆப்புக்குள்ளே எல்லாம் டீட்டெயிலாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எதனா அதில் டவுட், அதுக்கப்புறம் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் கண்டிப்பாக கைட்னஸ் கொடுப்பேன். ஸோ கீழே என்னோடய work from home group இருக்குது. அதில் நிறைய short term app பற்றின குரூப் அப்டேட் எல்லாம் போட்டுட்ருக்கோம். பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நான் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க், இந்த ஆப்போட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். ஃபைவ் டேஸ் கூட அதிகம், ஃபோர் டேஸ் இல்லைன்னா ஃபைவ் டேஸ் ஓகே தான். அதுக்குள்ளே அதுக்கு மேலே யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி டீட்டெயில் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. கால் யாரும் பண்ணாதீங்க. Okay friends, thank you.